வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல் வேல் முருகா, வெற்றி வேல் முருகா. என் அன்பின் பிரியமே, இந்த கந்தன் என் வாக்கினை இன்று நீ கட்டாயமாக கேட்டே தீர வேண்டும். ஏனென்றால் மிகப்பெரிய நல்லது நடக்கக்கூடிய இந்த நேரத்தில் இந்த கந்தனின் வார்த்தைகளும் உன் செவிகளுக்கு வந்து சேர்ந்து விட்டது என்றால் நிச்சயமாக இந்த வாழ்க்கை நீ விரும்பிய எல்லா அதிசயங்களையும் உனக்கு நல்லபடியாக நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். உன்னை தேடி நான் வருகின்ற இந்த நேரத்தில் இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற அத்தனைக்கும் சேர்த்து வைத்த ஒரு பேரதிசயத்தை நீ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்வாய். சரியில்லை என்று நாம் சொன்ன நேரங்கள் எல்லாம் இப்பொழுது மாறி இந்த வாழ்க்கையில் உனக்கான நல்ல நேரங்கள் எல்லாம் ஆரம்பிக்க தொடங்கிவிட்டது. உனக்கு நல்லது நடக்க வேண்டி, உனக்கான நன்மைகளை உன் கைகளில் ஒப்படைக்க வேண்டி எப்பொழுதும் உன்னை தேடி வருவது உன் அப்பன் நான். இந்த கந்தனின் அன்போடும் அருளோடும் இந்த வாழ்க்கையில் நீ வேண்டி விரும்பி நிற்கின்ற எல்லா விஷயங்களையும் நான் நிச்சயமாக நடத்தி கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, இன்றோடு நம் கஷ்டங்கள் எல்லாம் முடிந்து நம் வாழ்க்கையில் நமக்கென ஒரு நல்லது நடக்கப் போகிறது என்று நாம் தெளிவாக உணரும் பொழுது இதைவிட பேரானந்தம் இந்த வாழ்க்கையில் உனக்கு வேறென்ன இருக்கப் போகின்றது? என் குழந்தையே, யாருக்கும் இந்த வாழ்க்கை அவ்வளவு சுலபமாக எதையும் தந்து விடுவதில்லை. அவரவர் பட்ட கஷ்டங்களும் அவரவர் பட்ட துன்பங்களும் இந்த வாழ்க்கையில் ஒவ்வொருவருக்கும் எல்லாவற்றையும் என்னவென்று சொல்லிக் கொடுக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, எதிர்பாராத நேரத்தில் எதிர்பாராத பல துன்பங்கள் இந்த வாழ்க்கையில் வந்து உன்னை மிகுந்த வேதனைப்படுத்தி கொண்டிருக்கின்ற இந்த தருணங்கள் எல்லாம் உனக்கு மிக பெரியதொரு மாற்றம் நடக்கப் போகிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம் உன் கைகூடி வந்துவிட்டது. என் பிள்ளையே, நாம் தெளிவாக எதையும் யோசித்து முடிக்கும் வேளையில் நம்மை சுற்றி நடக்கின்ற பல உண்மைகளை நாம் என்னவென்று சரியாக உணர வேண்டும். நம் முன்னால் நிற்கின்ற அத்தனை மாற்றங்களையும் நாம் நிச்சயமாக என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். நமக்கு யார் தருவார்கள், எதை கொடுப்பார்கள், எப்படி செய்வார்கள் என்றெல்லாம் எண்ணுவதை முதலில் நிறுத்திவிட்டு நம்மால் நம் வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களையும் செய்ய முடியும் என்பதனை நீ நம்ப வேண்டும். நாம் நினைத்தால் மட்டும்தான் இந்த வாழ்க்கையில் நமக்கு எந்த நல்லதும் நடக்கும். சுற்றி இருக்கின்ற எந்த மனிதர்களும் நமக்கு எந்த ஒரு நன்மைகளையும் கொடுக்க முன்வரப்போவது கிடையாது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். சட்டென்று ஒரு நொடியில் அப்பனால் மாற்ற முடியுமே, எதற்காக நம்மை கந்தன் முயற்சி செய்ய சொல்கிறார் என்று நீ நினைக்கலாம். இன்பமோ துன்பமோ வாழ்க்கையில் எல்லாமும் கலந்ததுதான். ஆனால் என் பிள்ளை, நீ நினைத்து உன் வெற்றியை அடைய வேண்டும். நீ ஒவ்வொரு அனுபவத்தையும் கற்றுக்கொண்டு உன் வெற்றியை தொட வேண்டும். அப்படி இருப்பதுதான் இந்த வாழ்க்கைக்கான அர்த்தம். இங்கு நீ பிறப்பெடுத்ததற்கான அர்த்தமே அதுதானே. எல்லாமும் எளிதாக கிடைக்கும் என்றால் இங்கு உனக்கென்ன வேலை கொடுக்கப்பட்டிருக்கின்றது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, தோல்விதான் ஒவ்வொரு மனிதனினுடைய வெற்றிக்கு முதலாவது படி என்பதனை நான் சொல்லித்தான் நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற அவசியமில்லை. துக்கத்தையும் சந்தோஷத்தையும் சமமாக எடுத்துக்கொள்ள முடியாதவன் நிச்சயமாக வாழ்க்கையில் எதையுமே சாதித்துவிட முடியாது. சமமாக எடுத்துக்கொள்பவன்தான் உண்மையான மனிதன் என்பதனை மறக்கக்கூடாது. கோடீஸ்வரனாக இருந்தாலும் எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும் அவனுக்கென்று ஒரு கஷ்டம் வரும் பொழுதுதான் மற்றவர்களின் குறை என்னவென்று அவனுக்கு புரியும். எல்லா நிலையிலும் மற்றவர்களிடம் என்னென்ன கஷ்டங்கள் இருக்கிறது என்பதனை உணர முடியாதவர்களாக அவர்கள் இருக்கும் பொழுது தனக்கும் ஒரு பிரச்சனை வரும் பொழுது தெரியுமல்லவா, எல்லோரும் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு கஷ்டத்தில் இருக்கிறார்கள் என்பது. சுற்றும் கடிகாரத்திற்குள் ஓடுவது வாழ்க்கை என்று நினைப்பவன் வாழ்கின்றான். அதை முள் என்று நினைப்பவன் வீழ்ந்து விடுகின்றான். என் பிள்ளையே, நேரம் ஒருபோதும் மீண்டு வராத ஒரு விஷயம். இந்த நாள் கடந்து விட்டால் மீண்டும் இதனை பெற முடியாது என்பது எல்லோரும் உணர்ந்திட்ட விஷயம். அப்படி இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் நம்மை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நாம் சரியாக புரிந்து கொண்டு நம்மை சுற்றி நடக்கின்ற அத்தனை உண்மைகளையும் நாம் தெளிவாக தெரிந்து கொண்டு எப்பொழுதும் பேரானந்தப்பட்டு கொண்டே இருக்க வேண்டும். நடப்பது எல்லாம் நன்மைக்குத்தான் என்பதனை நீ நிச்சயமாக உணர்ந்து விட வேண்டிய காலகட்டம். உன்னை தேடி வருகின்ற எல்லாமும் இந்த வாழ்க்கையில் உன்னை தொடரும் என்பதனை நீ உணர்ந்து கொள்ள வேண்டிய காலகட்டம். எதையுமே சட்டென்று ஒரு நொடியில் ஒரு முடிவுக்கு கொண்டு வந்து விடாதே. உன்னை சுற்றி நடப்பதையெல்லாம் என்னவென்று நீ உணரும் பொழுது இந்த வாழ்க்கையில் நடப்பது அத்தனையும் உனக்கு நன்மையை கொடுக்கும் என்பதனை நிச்சயமாக நீ தெரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, வாழ்க்கையில் ஆரம்பம் கஷ்டமாக இருந்தாலும் நிச்சயமாக வாழ்க்கையினுடைய முடிவில் வெற்றி, பணம், அமைதி அனைத்தையும் நீ அடைவாய். தன்னம்பிக்கை, பொறுமை, உழைக்கும் மனது இவையெல்லாமும் உனக்கு வெற்றியை தேடி கொடுக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. என் குழந்தையே, எல்லா வலியையும் சகிக்கும் ஆற்றல் உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். மீண்டும் எழுந்து விடலாம் என்கின்ற ஒரு உறுதி உனக்கு கிடைக்கும். நம்பிக்கையோடு போவதுதான் வாழ்க்கையில் வெற்றிக்கான வழி என்பது உனக்கு நிச்சயமாக தெரிந்துவிடும். என் பிள்ளையே, இதையெல்லாம் நிச்சயமாக நீ உணர்வாய். இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் உனக்கு மிகப்பெரிய மாற்றங்களை தந்து கொண்டே இருக்கும். இந்த மனிதர்கள் நிரந்தரமானவர்கள் அல்ல. குணத்தால், பழக்கத்தால், சூழ்நிலையால் வண்ணம் மாறும் வாழ்வியலாளர்கள் என்பதனை புரிந்து கொண்டால் போதும். யாரையும் நம்பி ஏமாந்து விட மாட்டாய். யாரையும் நம்பி இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு சந்தோஷத்தையும் நீ தொலைத்து விட மாட்டாய். உனக்கு வேண்டிய விஷயங்கள் அத்தனையையும் நீ உறுதியாக பெற்றுக்கொள்வாய். நிச்சயமாக இவர்களை நீ நம்பாமல் இருந்து விட்டாலே போதும், இந்த வாழ்க்கை உனக்கு எல்லாவற்றையும் சரியாக செய்து கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். எல்லா விஷயங்களையும் உனக்கு உண்மையாக தந்துவிடும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் குழந்தையே, வலி நிறைந்த கண்ணீரோடும் கவலையோடும் கஷ்டத்தோடும் தினம் தினமும் நரக வேதனையில் நீ வாழ வேண்டும் என்று உன் தலையெழுத்தை நான் எழுதிவிட்டதாக நீ நினைக்கின்றாய். ஆனால் அது உண்மை கிடையாது. நீ நினைப்பதற்கெல்லாம் நான் பொறுப்பாக முடியுமா? என் குழந்தையே, ஒருபோதும் அது உன் வாழ்க்கை அல்ல. இதையெல்லாம் கடந்த பிறகு உனக்கு மிகப்பெரிய சந்தோஷம் இருக்கின்றது. மிகவும் அருகில் வந்துவிட்ட பிறகு நீ பின்வாங்கி விட்டாயானால் நிச்சயமாக உன்னுடைய தோல்விக்கு நீயே காரணமாகி விடுவாய் என்பதனை மறந்து விடாதே. அதனால் என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை புரிந்து கொண்டு இனி உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களை எல்லாம் நீ தெளிவாக உணர்ந்து விட்டாயானால் உனக்கு வரக்கூடிய எல்லாமுமாக இந்த வாழ்க்கை அத்தனை சந்தோஷங்களையும் உனக்கு உறுதிப்படுத்தி கொடுக்கும் என்பதனை என் பிள்ளை நீ தெரிந்து கொள்வாய். பதிலுக்கு பதில் வாதாடுவதற்கு தெரியாமல் இல்லை. ஆனால் மனதோடு அன்பாய் உரையாட ஒரு சிலருக்குத்தான் தெரியும். அந்த சிலரில் ஒருவராக இருக்க முயற்சி செய். வாழ்க்கை எப்பொழுதும் இனிமையாக இருக்கும். வாதாடுவதை நிறுத்திவிட்டு அன்பால் ஒருவரை உன்னால் மாற்ற முடியும் என்றால் அதைவிட மிக பெரிய சக்தி இங்கு வேறென்ன இருக்கின்றது? எவ்வளவு பெரிய புயலாக இருந்தாலும் ஒரு சில மணி நேரங்களில் அது கடந்துவிடும். அதுபோலத்தான் எவ்வளவு பெரிய துயரமாக இருந்தாலும் ஒரு சில நாட்களில் அதுவும் கடந்து செல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே.
விதியும் சதியும் சேர்ந்து ஒருவனை வீழ்த்த நினைத்தாலும் அவன் செய்த தர்மம் அனைத்தும் சரியான நேரத்தில் அவனை காப்பாற்றும். அதுபோலத்தான் உன் வாழ்க்கையிலும் உன் விதி உனக்கு சரியாக இல்லாமல் தோன்றலாம். யார் யாரோ உன் வாழ்க்கையில் சதி செய்வதாக உனக்கு தோன்றலாம். ஆனால் நிச்சயமாக நீ செய்த தர்மம், நீ இந்த வாழ்க்கையில் செய்த தர்மம் உன்னை நிச்சயமாக காப்பாற்றும். அதனால்தான் நான் எப்பொழுதும் உன்னிடத்தில் மற்றவர்களுக்கு உதவி செய், தர்மத்தை செய், மற்றவர்களுக்கு நீ என்ன கொடுக்க வேண்டும் என்று நினைக்கிறாயோ அதை எப்பொழுதும் நீ நல்லபடியாக செய் என்று நான் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். புண்ணியத்தை தேடி வைத்தால் அது உனக்கு மட்டுமல்ல, உன்னுடைய வருங்கால சந்ததிகளுக்கும் மிக பெரியதொரு மாற்றத்தை கொடுக்கும். அவர்களையும் சந்தோஷமாக வாழ வைக்கும் என்பதனை மறந்துவிடக்கூடாது. பாவங்களை சேர்த்து வைத்ததனால் நீ இத்தனை கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றாய். நீயாவது புண்ணியத்தை தேடி உன் வருங்கால சந்ததிகளை மகிழ்ச்சியோடு வாழவை. வேல்வேல் முருகா, வெற்றி வேல் முருகா.